அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடக நண்பர்கள் நன்றி வந்ததுக்கு பெருசு முக்கியமாக ஐ வாண்ட்டு தேங்க்ஸ் யூ பீப்புள்ஸ் முக்கியமாக டிரெக்டர் ராம் அந்த அதை தான் கிண்டிகோ பார்த்துட்டு ஒரு ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஃபிலிம்ஸ் இன் விஷயம்னு சொல்லிட்டு இந்த படத்தை இங்கே பண்ணுறதுக்கு யாரு வேணாலும் முதலீடு பண்ணலாம் அது ஒரு நல்ல கதைக்கு ஆனால் அந்த படத்தை கரெக்டாக கொண்டு போய் சேர்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு பேனரும் அதுக்கான நல்ல தயாரிப்பாளர் வேணும் அப்படின்ட்டு உடனே அவர் சொன்னது வந்து கார்த்திகேயன் சந்தானம் என் கார்த்திக் சுகல் என்ன உடனே கார்த்திக் ராமண்ணா கார்த்திகுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி படம் பார்த்துக்கிறேன்னா அவரும் உடனே வாங்க பார்த்துட்டு டே உள்ளாஃப்டி அப்படி தான் இந்த பெருசு வந்தது ரொம்ப ஒரு டீம் ஒர்க்காக இதை நல்லா முடிச்சிருந்திருக்கும் எப்படி எனக்கு இந்த எயிட்டிஸில் வர சில படங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும் ஆண் பாவம் நேற்று இன்று நாளை தென் இன் சாரி நேற்று இன்று போய் நாளைவா மைக்கேல் மதன காமராஜன் நைன்டிஸ் அப்போ அந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும்ன்ட்டு ரொம்ப நாள் ஒரு ஆசை ஸோ அது நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம் அதோட கம்பேர் பண்ணுறது மிகவும் அபத்தமானது ஏன்னா அதெல்லாம் கல்ட் ஃபில்ம்ஸ் அந்த மாதிரி ஒரு ஜாலியாக ஒரு ரெண்டு மணி நேரம் குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம் பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்க எந்த ஒரு அடல்ட் காமெடினாலும் ஒரு விரசமாவோ முகம் சுளிக்கிற மாதிரியும் இருக்காது ஸோ அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அது ஸ்பெஷலி ஐ வாண்ட் டு தேங்க் வைபோ அண்ட் அண்ணா சுனில் அண்ணா எக்ஸலன்ட் பர்ஃபார்மென்ஸ் ஏன்னா எப்பயுமே காமெடி வந்து பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அந்த வைபோ எப்படின்னா கரண்ட்லி உள்ள ஹீரோஸில் காமெடி வந்து ஒரு கரெக்டான மீட்டரில் அவர் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுவார் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது அதாவது நான் காமெடி பண்ண போகிறேன்ட்டு சொல்லாமல் காமெடி அப்படியே அப்படியே ஃப்ளோவில் அடித்து போயிட்டே இருப்பார் ஸோ ஸ்பெஷலி வைபவ் அந்த மாதிரி ஒரு ஆக்டர் ஸோ ஐம் ஸோ பிளஸ்ட் ஏன்னா இந்த கதையை பார்த்தோன்னே காபி சுப்ராஜ் சொன்னார் வைபவும் சுனில் அண்ணாவும் கரெக்டாக இருப்பாங்க அப்படின்ட்டு ஐ வாஸ் லைக் ஏன்னா எனக்கு ரெண்டு பேருமே பிடிக்கும் சுனில் அண்ணா சொல்லணும்னா இஸ் அவுட் ஸ்டாண்டிங் இஸ் அ குட் பர்ஃபார்மர் அது ஏன்னா டாக்டர் பார்க்கலையோ அவர் படங்கள் பார்க்கலாம் ஏன் இவர் நிறையா நடிக்கிறாங்களே எனக்கு ஆதங்கமாகவும் இருக்கும் அதை வந்து எனக்கு நான் என் படத்தில் பூர்த்தி செஞ்சுட்டேன் ஸோ வெரி குட் அந்த மாதிரி தென் எல்லாமே தனமம்மா கலக்கியிருப்பாங்க சுவாமிநாதன் அண்ணா ஐயோ ராணு கா கார்த்திகேயன்லாம் உங்கள் ஃபேன்ஸ் அவர் சொல்லிகிட்டே இருப்பார் கார்த்திகன் சாமிநாதன் வேணுமா சாமிநாதன் அண்ணாவை அப்படின்னா ஓகே கொண்டு வாங்க அந்த மாதிரி கஜாங்கள் டூ கொடுக்குறாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஐ வில் சே பவுலி ஐ கேன் சே காபி சூப்ராஜ் படங்களில் பார்க்குற கஜா அந்த வரும் நம்ம படத்தை பார்க்கல இன்னும் நல்லாயிருக்கும் அத்தை கசமாக கதைப்பார் யோஸ் ஆ இ வாஸ் ஆசம் ஸோ குட் தென் கருணா அண்ணா முதலே சொல்லியிருந்தாங்க ஒரு மீட்டரில் வந்து கரெக்டாக கொண்டு போவார் ஒரு ரொம்ப ஃப்ளாட்டான கேரக்டரையும் நல்லா கொண்டு வருவார் நல்ல கேரக்டர் அதுக்கு மேலே மெருகேற்றுறார் அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் கர்ணா கிங்ஸு என்னாவெல்லாம் நான் பேசவே கூடாது அவர் வந்தாலே பிரிச்சிடுறாங்க ஆடியன்ஸ் அந்த மாதிரி அழகாக ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க காஸ்ட் அண்ட் ப்ரூவ் ஆனால் முனிஷன்னா எக்ஸ்ட்ரீம்லி ஹார்ட் ஒர்க்கிங் அண்ட் உடனே சார் இதை பண்ணுவோமா இதை பண்ணுவோமான்னு ஒரு சாரி இந்த சாரி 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 ஓகே ஸோ முனிஷன்னா அந்த மாதிரி தான் இதை இப்படி பண்ணுவோம் இந்த மாதிரி பண்ணுவோம்னு ரொம்ப ஒரு ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் இந்த மாதிரி இந்த பண்ணால் நல்லா இருக்குன்னு ரொம்ப அந்த மாதிரி தென் நீங்க சாந்தினி போத்தா எக்ஸ்ட்ரீம்லி கோஆபரேட்டிவ் ரொம்ப இந்த காமெடி எப்படி பண்ணணும் ஏன்னா அவங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்களாம் ஜாயின்ஸ் லைக் சுனில் அண்ணா வைபவ் முனிஷ் அண்ணா சுவாமிநாதன் ஸோ தி ஹேவ் டு ஃபைட் அந்த மாதிரி கரெக்டாக பண்ணாங்க ஏன்னா தனம் அம்மா தீபா அக்காலாம் பிச்சிருப்பாங்க அப்போ தீஸ் இவங்க ரெண்டு பேரும் அதுக்கு ஈக்குவலாக அவங்களும் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க ஃபைனலி ஐ வந்து அபவுட் பாலா ஏன்னா பைபவோட காமெடி பண்ணுறது ரொம்ப கஷ்டம் ஏன்னா அவர் சட்டில் அடிச்சுட்டு இருப்பாரு அதே மீட்டரில் பாலாவும் இருப்பாரு ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பாலா வந்து பயங்கர அவரோட நானும் ரொம்ப ஃபேன் பாலாவோட ஃபேன் ஸோ அந்த காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு ஸோ இந்த படம் எப்படின்னா அதான் குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம் எந்த இடத்துலையும் முகம் சுளிக்க முடியாத அளவுக்கு இருக்காது அந்த மாதிரிலாம் நாங்கள் எடுக்கவும் இல்லை ரொம்ப ஒரு ஜாலியாக ஒரு நல்ல படமா எடுத்திருக்கோம் அண்ட் ஸ்பெஷலி இப்போ நல்ல படம் வர்றதுக்காகவே ஒரு நல்ல ஒரு டீம் இருக்கணும் ஒரு ப்ரொடக்ஷன் டீம் பிளஸ் இந்த ஏடி டிபார்ட்மெண்ட் ஆதர் ப்ரொடக்ஷன் டீம் அப்படி எனக்கு எல்லாமே கிடைச்சது ஸ்பெஷலி ப்ரொடியூசர் கார்த்திகேயன் சந்தானம் ஹாமன் பவாஜா ஹிரான்யா சசினாகா அண்ட் தேங்க்யூ அக்டிவேல் ஒரு பேசுறதுல நான் ரசி கேட்டுருந்தேன் ஏன்னா அவர் அந்த படத்தை ரசிச்சனால தான் அவர் பேசியிருக்காரு ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு மற்றவங்கலாம் எல்லாம் நடிச்சவங்க அதுல இருந்தவங்க இவர் பார்வையாளர் ஒரு ஆடியன்ஸ் அந்த ஆடியன்ஸா அவர் ரசி ரசி பேசுறது எனக்கு கேட்க இருந்துச்சு ஓகே ஒரு ஆடியன்ஸ் கிடைச்சிட்டாரு அவ்வளவுதான் நத்திங்க போட்டு நீங்க டிஸ்ட்ரிபியூட்டர் ஆக்கலாம் அதெல்லாம் எனக்கு ஒரு நல்ல ஆடியன்ஸ் என் படத்தை ரசி பார்த்துருக்காரு எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஏன்னா நீங்க அவ்வளவு ரசி சொன்னீங்க தென் கார்த்திகேன் சந்தானம் படத்தை நாங்கள் பிளான் பண்ணி இருபத்தி நாளில் முடிச்சோம் ஃபர்ஸ்ட் கார்த்திகேன்ட்டு போய் நான் சொன்னதுதான் கார்த்தன் நான் சொன்ன மாதிரி இருபத்தி நாளில் நாள் முடிச்சிட்டோம் அவர் இவங்க இன்னும் வேணும் ஒரு அஞ்சு நாள் எடுத்துங்க எடுத்துங்க தேங்க்யூ அண்ட் பாலாஜி ரெண்டு பேரும் சேம சீக் இருப்போம் நான் நினைப்பேன் அவர் நினைப்பாரு அதே மாதிரி ஒரு டிரெக்டர் ரைட்டர் ஒரு சிங்க் இருக்கணும் இல்லாட்டி சரி வராது அந்த வெரி வெல் நினைக்கிறேன் ஒரு வெங்கட் கார்த்திக் விஜய் அருண் அண்ட் தென் வி ஆர் த புரொட்ஷன் டீம் ஏனியன் அஸ்வின் ராஜ் அசோக் அண்ட் வேறு யார் ஸோ இவங்க ஏன்னா ஒரு நல்ல ஏரி டீமும் ஒரு ப்ரொடக்ஷன் டீம் இருந்தால் தான் ஒரு படம் எப்பயுமே நல்லா ஒரு நினைக்கிறேன் ஸோ அந்த மாதிரி விஜய் மயசின் டிரெக்டர் ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து பிமலன் சுரேஷ் வசதியா ஸோ இவங்கெல்லாம் ரொம்ப சேர்ந்து ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் பண்ணி இந்த படத்தை கொடுத்துருக்கோம் நீங்கள்லாம் பாருங்கள் உங்களுக்குலாம் பிடிக்கும் விமர்சனங்களில் வந்து நீங்கள் நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள் இல்லாட்டி இல்லைன்னு சொல்லுங்கள் பரவாயில்ல ஏன்னா இட்ஸ் எல்திக் கிரிடிசிசம் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் ஃபில்ம் மேக்கர் அண்ட் அவ்வளோதான் தேங்க்யூ தேங்க்யூ படம் பாருங்கள் அதான் நான் என் மனைவியோட பார்த்தேன் வைபவம் அவங்க அப்பா அம்மாவோட பார்த்தாங்க அதுவே போதும் இந்த படத்தோட எவ்வளோ டீசண்டாக இருக்கும் அப்படின்ட்டு

அவங்க மிஸ் ஆன மகனை அப்படி சீரியஸாக நான் அந்த படத்துக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் பண்ணு அது எனக்கு இன்னும் டைம் தேவைப்பட்டதுனால ஏன்னா நிறைய அம்மா அந்த எல்லாம் போய் அவங்களோட எவ்வளோ என்ன நடந்தது அந்த மாதிரிலாம் எனக்கு ஒரு டைம் தேவைப்பட்டது ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு பொலிட்டிகல் சேட்டர் பண்ணலான்னு தான் நெல் டென்டிவாக ஆரம்பித்தேன் அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபெஸ்டிவல்ஸ்லாம் போய் ஒரு எயிலிஸ் ஃபெஸ்டிவலில் ப்ளாக் நைட் சென் ஃபெஸ்ட் எஸ்டோனியாவில் ஒன் ஆஃப் எயிலிஸ் ஃபெஸ்டிவல் ஒரு பதினஞ்சு ஏய்லி ஃபெஸ்டிவல் தான் வேர்ல்டே இருக்குது அதில் போய் ஸ்பெஷல் ஜூரி அவார்ட் வாங்கினது ஒரு பெரிய விஷயம் ஸோ அப்படி தான் எப்படி தோணுன்னு தெரியல ஒரு சிம்பிளாக ஒரு படம் பண்ணணும்னு தோணுச்சு அப்புறம் தென் பெருசு பெருசு பெருசாக வந்திருக்கு சூப்பர் சிம்பிளாக நினச்சி இன்னைக்கு பெருசாக சூப்பர் சார் வாழ்த்துக்கள் நன்றி தேங்க்யூ தேங்க்யூ நன்றி